அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கூட்டு தொழில் யோகம் யாருக்கு? பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவர் தொழில் செய்வாரா, சொந்த தொழில் செய்வாரா, கூட்டு தொழில் செய்வாரா, உத்தியோகம் அதாவது மாச சம்பளத்துக்கு கைகட்டி வேலை பார்ப்பாரா என்பதை பற்றி ஜாதகத்தை வைத்து எப்படி தெரிந்து கொள்வது? கூட்டு தொழில் எப்பொழுது அமைகிறது? கூட்டு தொழில் எப்பொழுதுமே தனக்கு வந்து ப பணம் பற்றாக்குறை, இந்த ஒரு தொழில் செய்யறதுக்கு இவ்வளோ பணம் வேணும், அது என்னகிட்ட பாதி பணம் இருக்கு, அடுத்த ஆளுகிட்ட கூட்டு சேர்ந்து நம்பிக்கை நம்பிக்கை உடையவருடன் கூட்டு சேர்ந்து அங்கே அவர் அவர் பாதி பணம் போட்டு கூட்டு தொழில் செய்கிறது, அந்த தொழில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கிறது, கூட்டு தொழில் செய்கிறவங்க எப்படி இருக்கணும், அதே போல் இந்த கூட்டு தொழில் யாருக்கெல்லாம் கை கொடுக்கும், கூட்டு தொழில் யாருக்கெல்லாம் தோல்வியை கொடுக்கும், கூட்டு தொழிலை பார்ட்னரை நம்பக்கூடிய அமைப்பு இருக்கிறதா, ஜாதகத்தில் நம்மளுக்கு கூட்டு தொழில் யோகம் இருக்கிறதா, மற்றவங்களோட பார்ட்னர் பண்ணி கூட்டு தொழில் செய்ய யோகம் இருக்கிறதா. அதே போல் கூட்டு தொழில் நமக்கு பணம் எல்லாம் பணம் பணம் இருந்தாலும் லோன் கிடைச்சா கூட நமக்கு தசாபுத்தி சரியில்லை, கூட்டு தொழில் செய்யக்கூடிய தசாபுத்தி சரியில்லை, அப்போ என்ன செய்யலாம்? கூட்டு தொழில் அப்போ கூட்டு தொழில் செஞ்சாகணும், அதுக்கு எப்படியாப்பட்ட எப்படி கூட்டு கூட்டு அமைப்பது? அதே போல் கூட்டு தொழில் செய்யும் பொழுது இந்த கூட்டு தொழிலே நமக்கு நம்மளுடைய பார்ட்னர் நம்மளை ஏமாத்துவாங்களா இல்லையா, நம்ம நம்மளுடைய கிரக அமைப்பு எப்படி இருந்தால் நம்மளுடைய பார்ட்னர்கள் நம்மளை ஏமாத்துவாங்க. ஆக கூட்டு தொழில் யார் ஜாக்கிரதையா இருக்கணும், கூட்டு தொழில் யார் செய்யவே கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், அதாவது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் எதுனா லக்னத்துக்கு ஏழாம் இடம், அதுதான் கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், மனைவி, கண கணவன் மனைவி, அதாவது வாழ்க்கை துணை, கூட்டு தொழில், அதாவது நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர். அது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமாக இருந்தால் கூட ஏழாம் இடம் தான் வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம் எதுன்னா ஏழாம் இடம். ஆக ஏழாம் இடம் ஒருவருக்கு கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். ஆக ஒருவருடைய ஜாதகத்திலே ஏழாம் இடம் பத்தாம் இடத்தை விட வலுவாக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்த அதிபதியை விட பத்தாம் இடத்தை விட ஏழாம் இடம் வலிமை பெற வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு கூட்டு தொழில் சிறக்கும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைந்து இருப்பது கூட்டு தொழில் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அது தொழில் ஸ்தானம், இதுவும் கூட்டு தொழில் ஸ்தானம். இந்த பத்தும் ஏழும் இணைஞ்சு இருக்கின்று அவர்களுடைய தசாபுத்தி நடைபெறும் பொழுதும் இந்த மாதிரியான கூட்டு தொழில் யோகம் பார்ட்னர் வச்சு செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக வெற்றி அடையும். அடுத்ததாக அந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடத்திலே பத்தாம் அதிபதி போய் அமர்ந்திருப்பது, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்திலே வந்து அமர்வது கூட்டு தொழில் யோகத்தை வலுப்படுத்தும். ஆக அவர் கூட்டு தொழில் செய்யும் பொழுது நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பரிவர்த்தனை அடைவது, ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்திலும் பத்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்திலும் இப்படி பரிவர்த்தனை அடைஞ்சா கூட இந்த பரிவர்த்தனையில கூட அதாவது சுபருடைய தொடர்பு, லக்ன லக்ன சுப நட்சத்திரம் ஏறி இந்த ஏழா பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருப்பது ஏழாம் இடம் வலுவடைய வேண்டும். அப்பொழுது கூட்டு தொழில் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த பத்தாம் இடத்த ஏழாம் இடத்த அதிபதி வலுவடைதல், அதாவது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த மாதிரியான நிலைகளிலே உச்சமடைந்து இருப்பது, பலமாக இருப்பது கூட்டு தொழிலே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற மறைவு ஸ்தானங்களில் நின்று சுபருடைய தொடர்பு இல்லாமல் பகை நீச்சமாகி இருக்கும் பொழுது கண்டிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடாது அவர்கள். அதே போல இந்த துலா லக்கணம் துலா ராசிக்காரவங்க கூட்டு தொழில் பார்ட்னரை வந்து தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா துலா ராசி துலா லக்கணக்காரவங்களை கூட்டு தொழில் செய்யக்கூடிய வரக்கூடிய பார்ட்னர் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக இந்த நாலு மூலையும் சொல்லுவாங்க இல்லையா ராசியில, உபய ராசி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு லக்ன ராசிக்காரர்களும் கூட்டு தொழிலே பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அவர்களுடைய ஜாதகத்தையும் ஆராய்ஞ்சு தான் கூட்டு தொழிலே செய்ய வேண்டும். மிதுன ராசிக்கு மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன ராசி மீன லக்கணம். ஏன்னா இது உபய லக்கணம் இல்லையா? இது உபய லக்கணத்துக்கு எப்பவுமே ஏழாம் இடம் பாதகஸ்தானம். ஆக இவர்களும் கூட்டு தொழிலிலே கவனமாக இருக்க வேண்டும். ஆக இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் எல்லாம் எனக்கு இருக்கிறது. கூட்டு தொழிலிலே சரியாக வரவில்லை, எனக்கு உபய லக்கணமாக இருக்கிறது, துலா லக்கணம் துலா ராசியாக இருக்கிறது, எனக்கு ஏழாம் அதிபதி எட்டு ஆறு எட்டு மணியில மறைந்து பலம் இல்லாமல் இருக்கிறது, ஆனாலும் எனக்கு பணப்பற்றாக்குறை இருக்கிறது, நான் கூட்டு தொழிலே வேற ஒரு ஆளோடு சேர்ந்து தான் கூட்டு தொழில் செஞ்சாகணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா மூணாவதா ஒரு ஆளை கூட்டு தொழில சேர்த்துக்கணும். யார் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கூட்டு தொழில சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அவங்கள அந்த இஷ்ட தெய்வத்துக்கு மாதம் வரக்கூடிய இன்கம்ல எத்தனை பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவரை கூட்டு தொழிலில் இழுத்துக்கணும். இழுத்துக்கும் பொழுது அந்த கூட்டு தொழில் தோல்வி அடையாது, வெற்றி அடையும். இப்போ திருப்பதி வெங்கடாஜலபதியை நிறைய பேர் பார்ட்னராக எடுத்து மாதம் மாதம் இவ்வளோ காணி பர்சன்ட் சொல்லி காணிக்கை செலுத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த ஜாதக கிரக அமைப்பெல்லாம் தோற்று போய் அப்போ அவரும் கடவுள் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் தொழிலில் பார்ட்னர், அப்போ தொழிலே தோல்வி அடைவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆக இது போன்ற கிரக அமைப்பு இருப்பவர்கள், அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு கூட்டு தொழில் வலுவாக இருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு ஏழாம் ஏழாம் இடமும் கூட்டு தொழில் வ வலுவடையக்கூடிய கிரக அமைப்பும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கூட்டு தொழில் மிக சிறப்பாக செய்யலாம். அப்படி இந்த கிரக நிலைகள் இல்லை, அது எல்லாமே ஆப்போசிட்டாக இருக்குன்னா கடவுளை பார்ட்னராக வச்சு கூட்டு தொழில் செய்யும் பொழுது மூணாவதாக ஒரு ஆளை கடவுளையும் சேர்த்து இஷ்ட தெய்வத்தையும் சேர்த்து ஒரு ப மாதம் இவ்வளோ பர்சன்ட் லாபத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி சேர்த்து செய்யும் பொழுது அப்பொழுது கூட்டு தொழிலே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.